நாயக்கன்பட்டி டி ஆர் அம்பலகாரர் அவர்களின் சார்பாக ரூபாய் நூறு அன்பளிப்பித்துள்ளார்கள். வருகை தந்த உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. சிவகங்கை சீமான் ராமச்சந்திரன் அவர்களின் சார்பாக ரூபாய் நூத்தி ஒன்னு.
கழுமலை நபர்கள் எல்லாம் உற்சாகப்படுத்த கீழே என்கரேஜ் கொடுங்க.
மண
துண்டு வேட்டி இங்கேருந்து கொடுங்க பாடலாம்.
மணக்காட்டூர் சென்னை பிரபல இரணி வியாபாரி அன்பு தம்பி பிரபல தொழிலதிபர் ராஜா அவர்களின் சார்பாக ரூபாய் இருநூறு அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது.
கழுமலை நபர்கள் பொறுமையா பதட்டம் இல்லாம ஏறுங்க, ஒன்னும் அவசரம் இல்லை. கழுமலை நபர் முருகன் அவர்கள் பொறுமையா பதட்டம் இல்லாம ஏறுங்க.
செங்குறிச்சி செங்குறிச்சி ஆலாம்பட்டி பழனிசாமி அவர்களின் சார்பாக எவ்வளவு ஐம்பது ரூபாய் அன்பளிப்பு வழங்கியுள்ளார்கள். அவர்கள் குடும்பம் அனைத்து செல்வங்களும் பெற்று.
மணக்காற்றை சேர்ந்த மரியாதைக்குரிய மாமா அப்துல் வஹாப் அவர்களுக்கு.